வணக்கம் மக்களே, tea cup channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாங்கள் இன்றைக்கி எல்லா பசங்களுமே சேர்ந்து நாங்கள் இன்றைக்கி கடலுக்கு போயிட்டு மட்டி பிடிச்சிட்டு வந்தோம். ஸோ அதில் வந்து நாங்கள் இப்போது அவிச்சு கொட்டிட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். அந்த ஓடெல்லாம் தனியாக பிரித்து எடுத்துகிட்ருக்கோம். இந்த வேலை தான் செஞ்சிட்ருக்கோம். என் பொண்ணு எப்போவுமே எனக்கு எந்த வேலை இருந்தாலும் கூட ஹெல்ப் பண்ணுவாள். ரொம்ப சமத்தாகவும் வேலை செய்வாள். எனக்கு அழகாகவும் செஞ்சு கொடுப்பா வேலையை. இப்போது இதில் இருக்க கறி எல்லாமே எடுத்து பிரித்து தனியாக பிரிச்சிட்ருக்கோம். இப்போது ஓடு எல்லாமே தனியாக பிரித்து எடுத்தாச்சு. இப்போது அது உள்ள அழுக்கு இருக்கும். அந்த அழுக்கை வந்து இப்போ நாங்கள் பிரித்து எடுத்துட்ருக்கோம். ஒரு ரெண்டு கிண்ணம் போல் வந்தது நாங்கள் மட்டி பிடிச்சிட்டு வந்தது. ஸோ இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சு நல்லா கழுவி அலசி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ எப்படி குக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. என் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கடுகை போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுமே இதுக்கு ஒரு நாலு வெங்காயம் போல் அரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயத்தை போடுங்க. கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வதக்கி முடிச்சதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்குங்க. தக்காளியை நல்லா சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டதுக்கப்புறமா நான் இப்போ வந்து மட்டிக்கறியை வந்து நல்லா அலசி கொண்டு வந்து வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணிவிட்டு இதை மண் இல்லாமல் அலசணும், அதுதான் விஷயமே. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இது கூடவே வந்து எலி பூச்சியை ஒரு ரெண்டு மூணு கிடச்சிது. ஸோ அதையும் அதிலே கூடவே ஃப்ரை பண்ணிடலான்னு போட்டிருக்கோம். இப்போ இது எல்லாத்தையுமே இதில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு நல்லா பெரட்டு பெரட்டி எடுத்துக்கங்க. நல்லா பெரட்டி எடுத்து முடித்ததுக்கப்புறமா இதுக்கு என்ன தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். நான் நிறைய மசாலா சேர்க்க மாட்டேன். நான் எங்கள் வீட்டில் அரைக்கிற மிளகாய் தூளும் அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இது மட்டுமே போதுமானதாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப அதிகமான இன்க்ரீடியன்ட் சேர்த்தா இது அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ அதனால் வெறும் உப்பு மிளகாய்த்தூள் மட்டுமே இருந்தாலே போதும். நல்லா எம்மியான சூப்பரான பதமான மட்டிக்கறி ரெடி ஆகிடுச்சி. சம் இது நம்ம வறுத்தும் சாப்பிடலாம். நாங்கள் வந்து இப்போ இது எல்லாத்தையுமே வந்து தொக்கும் வச்சுட்டோம். நாங்கள் நெக்ஸ்ட் டைம் பிடிச்சிட்டு வந்தால் கண்டிப்பாக எப்படி வறக்கணுன்றதே சொல்கிறேன். ஆல்ரெடி என் வீடியோ நிறைய இது மாதிரி வீடியோ நான் போட்டிருக்கேன். பா பார்க்காதவங்க நீங்கள் என் வீடியோ செக் பண்ணி பார்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வேறு ஒரு வீடியோவோட நான் உங்களை பார்க்குறேன். பார்க்கும்போது எப்படி எச்சி ஊறுது பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.